ஒரு மெசேஜ் சொல்லுவாரு, படமும் நல்லா இருக்கும் என்று எதிர்பார்த்த போனவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மெசேஜ் தான். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு மெசேஜ இந்த டீம் கொடுக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்களை கூட்டம் கூட்டமா வர வச்சு இந்த ஹானர் கில்லிங் பண்றவங்கள பிஞ்ச செருப்பு எடுத்து சாணியில நல்லா முக்கி சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சிருக்காரு Keerthiswaran. ஆமாங்க, ஆணித்தரமான ஒரு பதிவு ஒண்ணு சொல்றாங்க. என்னன்னா, இங்க தாலிலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸை தான் அங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு டைரக்டர் Keerthiswaran இங்க அழுத்தமா பதிவு பண்றாரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, தாலிலாம் ஒண்ணுமே கிடையாது, அந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸ் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம டியூட் படத்துடைய விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படம் எதை பத்தி சொல்லுதுன்னா, ஹானர் கில்லிங்க பத்தி பேசுது. இந்த படத்துல Pradeep Ranganathan, மதுமிதா பைஜி, சரத்குமார், ரோஹிணி, திராவிட் செல்வம், அதாவது பரிதாபங்கள் சேனல்ல பார்த்திருப்பீங்க. ரீசெண்டா இந்த கவின் ஆணவ கொலையில வந்து பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அவரை கூப்பிட்டு இந்த படத்துல சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு ஹானர் கில்லிங் படம் என்பதாலே கூப்பிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் பைசன் மூவி போயிட்டு இருக்கு. டியூட் அப்படின்னு ஒரு பேரை வச்சு Pradeep Ranganathan படம் அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்களை கூட்டம் கூட்டமா வர வச்சு இந்த ஹானர் கில்லிங் பண்றவங்கள பிஞ்ச செருப்பு எடுத்து சாணியில நல்லா முக்கி சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சிருக்காரு Keerthiswaran. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தியேட்டர்ல குதூகலமா என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தவங்க அப்படியே செகண்ட் ஹாஃப்ல ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த படம் எதை பேசுது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை எதை நோக்கி வந்தாங்களோ அவங்க எல்லாம் அப்படியே அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஹானர் கில்லிங்க ஒரு வேற மாதிரி ஒரு புது ரூட்ல சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். சரி, அது என்ன ரூட் அப்படின்னா, படத்தை நம்ம ஸ்பாயில் பண்ணாம ஒரு சில வரிகளை மட்டும் நம்ம சொல்லலாம். சரத்குமாருடைய பொண்ணு, அவங்க மாற்று சாதியினர், அதாவது மாற்று சாதியினர் தான் சொல்றாங்க, வேற எதுவும் சொல்ல, மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை லவ் பண்றாங்க. ஆனால் இது தெரிந்து விட்டால் தன் தந்தை வந்து அந்த பையனை கொன்னுடுவாங்க அப்படின்னுட்டு தன்னுடைய சகோதரி பையனாக இருக்கக்கூடிய Pradeep Ranganathan அவர்களை கல்யாணம் பண்ணி வைத்து விடுகிறார்கள். இவர் வந்து அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவருக்கு உதவுறாங்க. அந்த மாதிரியான காலகட்டமாகி விட்டது. இப்ப இருக்கிற காலகட்டத்திலையும் சாதி ஒழியவில்லை. அப்படி இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் இங்கு சேர்ந்து வாழ முடியாது. அதனால எப்படியும் இங்க ஆணவ கொலை நிகழ்ந்து தீரும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மாமா பொண்ணுக்கு இவரு உதவி செய்யறாரு Pradeep Ranganathan. இதுதான் படம். அதே போல இந்த தாலிக்கும் இதுக்கும் நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா அப்படின்னா ஆணித்தரமான ஒரு பதிவு ஒண்ணு சொல்றாங்க. என்னன்னா, இங்க தாலிலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸை தான் அங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு டைரக்டர் Keerthiswaran இங்க அழுத்தமா பதிவு பண்றாரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, தாலிலாம் ஒண்ணுமே கிடையாது, அந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல படம் முடியும் பொழுது Pradeep Ranganathan ஒரு தரமான ஒரு டயலாக் சொல்றாரு. அது என்னன்னா, மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்கள கல்யாணம் பண்ணும் பொழுது நீங்க ஏன்டா ஆணவ கொலை அவங்கள செய்றீங்க, உங்களுக்கு வெக்கமான ரோசம் சூடு சொரண இருந்தா உங்க மானம் போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தூக்கு போட்டு சாகுங்கடா, அவங்கள ஏன்டா கொலை செய்றீங்க அப்படின்னு ஒரு டயலாக் சொல்லுவாரு. சரி, இந்த கதையப்படி பார்க்க போனா உண்மையிலேயே ஒரு காரி துப்புற மாதிரியே தான் இருக்கு. ஆனா வேற வழி இல்ல, காரி துப்புனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த மெசேஜ இந்த வழியில தான் சொல்லி ஆகணும்ன்ற நிர்பந்தத்துக்கு டைரக்டர் தள்ளப்பட்டிருக்காருன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா மக்களே இந்த படத்தை பார்த்துட்டு காரி துப்ப கூடாதுன்னுட்டு அவங்களவே இந்த படத்துல வர எல்லா கேரக்டரும் அவங்களவே மாறி மாறி காரி துப்பிக்கிறாங்க. அதே போல இந்த படம் ஆரம்பம் முதல் முடிகிற வரைக்கும் சும்மா ஃபன்னா காமெடியாவே கொண்டு போயிருக்காங்க. எதையுமே ஒரு சீரியஸான ஒரு விஷயமா கொண்டு போல, எல்லா விஷயத்தையுமே இவங்க இந்த படத்தை ஒரு காமெடியா சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு புதிய முயற்சின்னு சொல்லலாம். ஆனா இது வந்து ஒரு ஹானர் கில்லிங் மூவி அப்படின்னு தெரியாமையே பல பேர் போய் பாக்குறாங்க பாரு. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே வச்சிருக்காரு. ஏன்னா ட்ரெய்லர் கட்டும் அப்படிதான் இருந்தது. எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்தறுத்த மாதிரியே ட்ரெய்லர் கட்டு தான். Pradeep Ranganathan உடைய படம் தொடர்ந்து ஒரு 2 படம் லவ் டுடே, டிராகன் சரியான ஹிட் அடிச்சது. ஏன்னா அதுல வந்த அந்த மெசேஜ் அப்படி. மூணாவது படமும் அவரு ஒரு அருமையான ஒரு மெசேஜ் சொல்லுவாரு, படமும் நல்லா இருக்கும் என்று எதிர்பார்த்த போனவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மெசேஜ் தான். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு மெசேஜ இந்த டீம் கொடுக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இது ஒரு தரமான சம்பவம். இந்த படத்தை நீங்க போய் கன்ஃபார்மா தியேட்டர்ல பார்க்கலாம். நல்லா ரசிச்சு சும்மா சரவடியா இந்த தீபாவளிக்கு சும்மா பட்டைய கலப்புகிற படம் தான் இது. சும்மா சிரிப்பொலிகள் வந்து சும்மா தியேட்டர்ல சரவடியா தெரிச்சது. தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்தாலும் நம்ம பொருளாதாரத்துல உயர்ந்தாலும் அந்த சாதிய பாகுபாடு இன்று வரை இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். அதனால தான் இந்த படத்தை இந்த Keerthiswaran ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஜென்சி கிட்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், அவங்களை கவரக்கூடிய வகையிலே எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்றாங்க. முற்றிலும் அது தவறு. இது அவங்களுக்கான படமும் கிடையாது. இது எதன் நோக்கமாக எடுக்கப்பட்ட படம் என்பதை திரையரங்குக்கு போய் இந்த படத்தை பார்த்துட்டு வந்தாதான் தெரியும். ஹாட்ரிக் வெற்றியா அப்படின்னா உண்மையிலே இந்த படம் ஹாட்ரிக் வெற்றி தான். ஆனா இந்த சமுதாயத்துல எவ்வளோ பேரு ஆணவ கில்லிங்க்கு குரல் கொடுத்து வராங்க. அதே போல ஆணவ கொலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சில பேரு இந்த சாதியை புடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கவங்க அதெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான பேரு எந்த சாதியிலையும் இருக்கக்கூடியவர்கள் இதுல நடந்தா தவறு அப்படின்னு தான் சொல்றாங்க. சரத்குமார் அவர்களை பற்றி தெரியும், அவர் பின்புலம் தெரியும், Pradeep Ranganathan பத்தியும் தெரியும். இந்த படத்தில் நடித்தவர்களுடைய காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவங்க எல்லாம் என்ன மாதிரி காஸ்ட் அப்படின்னு தெரியும். ஆனால் அவர்கள் எல்லாம் இந்த கதையை ஒப்புக்கொண்டு இந்த ஆனர் கில்லிங்க்கு எதிராகவே இந்த படத்துல சிறப்பாகவே நடித்திருக்கிறார்கள் என்று நம்ம சொல்லலாம். இந்த ஆணவ கொலைக்கு எதிராக எத்தனையோ படங்கள் வந்தாலும் இங்கே அது குறைந்த பாடில்லை. ஆகையால இந்த சமூகம் இன்னும் மென்மேல வளரணும்னா சாதியெல்லாம் தூக்கி போட்டுட்டு பெண்களுக்கு அவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளியுங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் இங்க ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.